உலகத்திலே உயர்ந்தவர்கள் யார் என்று சொன்னால் உழைப்பவரே உயர்ந்தவர் என்று புரட்சி தலைவர் இலக்கணம் வகுத்து கொடுத்தார். ஆகவே அந்த வழியிலே இன்றைக்கு நம்முடைய மே தினத்தை புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவருடைய முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிழங்க எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே இதே போன்று எழுச்சியான கூட்டம். இப்ப கடந்த ஐயா edapadiyar அவர்களுடைய ராஜதந்திரம் தேர்தல் வியூகம் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் வருகிற போது அப்படின்னு எங்ககிட்டே கேட்பாங்க. நாங்க பொதுச் செயலாளர்கிட்ட சொல்றோம் அப்படின்னு எங்க கிளை செயலாளர்லாம் சொல்லுகிற போது, முனியாண்டி சொல்ற போது, எங்க ஆள்லாம் சொல்ற போது சொல்லுவோம். அவர்கிட்ட போய் சொன்னோம்னா அவர் சொன்னார், தம்பி பொறுமையா இருங்க, நிதானமா இருங்கன்னு சொன்னார். இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தேர்தல் வியூகத்திலே, ராஜதந்திரத்திலே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே புரட்சி தமிழர் ஐயா edapadiyar முதலமைச்சராக அமர வைக்கிற வெற்றி கூட்டணி முதல் படியாக பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்திருக்கிறது. நாம் அவர்களோடு சேர்ந்திருக்கிறோம், அவர்கள் நம்மோடு சேர்ந்திருக்கிறார்கள். தமிழரசன் பேசுகிற போது சொன்னார்கள், இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. அதில் எதிர்கட்சி சட்டமன்றத்தினுடைய துணைத் தலைவர் என்கிற அந்தஸ்து இந்த திருமங்கலம் தொகுதி உங்களுக்காகத்தான் இருக்கிற அங்கீகாரம் அல்ல. இது இந்த திருமங்கலம் தொகுதியுடைய மண்ணின் மைந்தர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிற அங்கீகாரம் என்கிற அடிப்படையிலே தான் அந்த முன் வரிசையிலே, முதல் வரிசையிலே இன்றைக்கு ஐந்து முறை முதலமைச்சராக இந்த karunanithi மகன் முத்துவேல் karunanithi ஸ்டாலினை பார்த்து சட்டமன்றத்திலே இன்றைக்கு பார்ட் டூ, இன்றைக்கு டூ பாயிண்ட் ஓ லோடிங் என்று சொல்லுகிற போது தமிழ்நாட்டிலே பார்ட் டூ தோல்வியடையும் என்று சொல்லுகிற அந்த தைரியம், அந்த மன உறுதி, அந்த நெஞ்சுறுதியை கொடுத்தவர்கள் இந்த திருமங்கலம் தொகுதியுடைய மண்ணின் மைந்தர்கள் மக்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி அவர் சொல்றாரு, இது வரைக்கும் நீங்க பார்த்தது பார்ட் ஒன்னு, இனிமேல் நீங்க பார்க்க போறது பார்ட் டூ. போதும்டா சாமி, பார்ட் ஒன்னு எங்களால பார்க்க முடியல. சொத்து வரி உயர்ந்து போச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு, நூறு நாள் வேலை சம்பளத்தை கொடுக்க முடியல, கம்மா வேலை சம்பளம். நாங்க இருக்கிற போது எங்க சேர்மன் நம்முடைய பாவடியார் ராமசாமி திருப்பதியோ தமிழ் செல்வனோ எங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அண்ணே நூறு நாள் வேலை, கொரோனா வந்துருச்சு, ஆனால் இந்த நூறு நாள் வேலை சம்பளம் கிடைத்தால்தான் அவர்கள் மருந்து மாத்திரை வாங்க முடியும் என்று சொல்லுகிற போது கொரோனா காலத்திலே கூட நூறு நாள் வேலை சம்பளத்தை தடையில்லாமல் கொடுத்த முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar. ஆறு மாசம் ஆச்சு, யோகியதை இல்ல, நூறு நாள் வேலை சம்பளத்தை முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு நாங்க சட்டமன்றத்துல கேட்கிறோம். நம்முடைய எதிர்கட்சி தலைவர் கேட்கிறார், ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே, இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நீங்க சம்பளத்தை கொடுக்க வேண்டியதான, டெல்லியில இருந்து வரல இல்ல, உங்களுக்கு தெரியும்ல. சரி, டெல்லியில இருந்து வரல, டெல்லியில இருந்து வரலன்னு நீங்க பட்டினியா கிடப்பீங்களா?
இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே சம்பளம் நீங்கள் கொடுக்கவில்லை என்பதற்காக புரட்சி தமிழர் ஐயா edapadiyar எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் என்ன செய்தார்? இரண்டு வாரங்களுக்கு முன்பாக தலைநகர் டெல்லி சென்றார். அங்கே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் அமித்ஷாஜி அவர்களை சந்தித்தார். ஊடகங்கள் எல்லாம் பல்வேறு கருத்துக்களை சொன்னார், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar என்ன சொன்னார்? முதல் கோரிக்கை, எங்கள் தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய தாய்மார்கள் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே சந்திக்கிறார். மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நீங்கள் உடனடியாக நிதி வழங்க வேண்டும், கல்விக்கு நிதி வழங்க வேண்டும், இருமொழி கொள்கையை உறுதிப்படுத்த வேண்டும், நிவாரணங்களை நீங்கள் உடனடியாக வழங்க வேண்டும் என்று புரட்சி தமிழர் ஐயா edapadiyar கோரிக்கை வைத்து சமூக நீதியை காப்பதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக அறிவிக்க வேண்டும். அது பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை இல்லை. ஆனால் சமூக நீதியை புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் இந்த தமிழ்நாட்டிலே, இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar முதலமைச்சர் இல்லை, அவருடைய கையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை, நாங்கள் ஆளுகிற கட்சியிலே இல்லை, இந்த உதயகுமாருடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சரவை இல்லை. ஆனால் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar தலைநகர் டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்த இந்த இரண்டு வாரத்திற்குள்ளாக ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்து பெற முடியாத நிதியை, முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு பெற முடியாத நிதியை இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் சரி, இன்றைக்கு நூறு நாள் வேலைவாய்ப்புக்காக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி, மூவாயிரம் கோடியை இன்றைக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக பெற்று தந்தவர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar. சமூக நீதியை காப்பதற்காக இந்தியா முழுவதும் இன்னைக்கு மத்திய அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று. இதெல்லாம் விட்டுட்டு ஸ்டாலின் சொல்றார், பார்ட் ஒன் முடிஞ்சிருச்சு, பார்ட் டூ வேண்டாம் சாமி, போதும் ப்ரோ, நீங்க வீட்டுக்கு போங்க ப்ரோ, எங்க edapadiyar முதலமைச்சராக வருவார், இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவார். இன்னைக்கு இந்த மே தினத்துல இங்க வர்றதுக்கு முன்னாடி வரும்போது மாணிக்கம் என்ன சொல்றாரு, எமர்ஜென்சி காலத்துலதான் அறிவிக்காம வரியை ஏற்றுவாங்க. அந்த எமர்ஜென்சி காலத்தை நினைவூட்டுகிற வகையில இன்றைக்கு மாநகராட்சி பகுதியில, நகராட்சி பகுதியில ஆறு சதவீதம் சொத்து வரியை வைத்திருக்கிறார். ஏற்கனவே நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்திட்டாங்க. மின்சார கட்டணம் கேட்கவே வேண்டாம், மாசத்துக்கு ஒரு தடவை சொன்னாங்க. அதுக்கு அதுக்குள்ள அவர் உள்ள போயிட்டாரு, வெளியே போறாரு, எப்ப உள்ள போறாரு எப்ப வெளியே போறாரு. நான் சொல்றது வீட்டுக்குள்ள வெளியே இல்ல, ஜெயிலுக்குள்ள வெளியே. ஒரு அமைச்சர் எப்ப ஜெயிலுக்குள்ள போறாரு வெளியே வராருன்னு தெரியல. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு தமிழக அமைச்சரவை தலைகுனிந்திருக்கிறது. ஏன் தெரியுமா? ஒரு அமைச்சர் சைவ வைணவத்தை பத்தி இவர்கிட்ட யார் கேட்டா? உலகத்திலே பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு இனம் உண்டால் அது தமிழ் என்றால் இந்த பெண்களை தெய்வமாக மதிக்கிற இனம். யாரை பார்த்தா இந்த சின்ன பாப்பா இருக்கு, அவர்கிட்ட போய் கேட்ட தாயி நல்லா இருக்கியா, அம்மா நல்லா இருக்கியா, இப்படிதானே கேட்போம். இவர் எவ்வளவு ஆபாசமா பேசுறாரு. உடனே புரட்சி தமிழ் ஐயா edapadiyar விட்டாரா? விடவில்லை. நாடு முழுவதும் மகளிர் அணியை திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அவர் வீட்டுக்கு போறாரா என்னன்னு கேளுங்கன்னு சொன்னாங்க. இன்னொருத்தர் ஆயிரம் கோடி அமலாக்கத்துறை இன்றைக்கு டாஸ்மாக்ல நமக்கே கிருகிருன்னு சுத்துது. ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்றாங்க. நமக்கு தெருக்கோடியை தவிர வேற எந்த கோடியும் தெரியல. ஆகவே இன்றைக்கு ஆயிரம் கோடியை அடித்திருக்கிறார் என்று சொல்லுகிற அந்த அமைச்சர், ஒரு அமைச்சரவை சட்டப்பேரவை நடந்து கொண்டு இருக்கிற போது இரண்டு அமைச்சர்கள் கோட்டையை விட்டு வீட்டுக்கு போய்விட்டார்கள் என்று சொன்னால் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல திமுக அமைச்சரவை ஒட்டுமொத்தமாக கோட்டையிலிருந்து வெளியேறுவதற்கு அச்சாரமாகத்தான் இரண்டு அமைச்சர்கள் வெளியே போய்விட்டார். உதயகுமார் வந்து எதிர்கட்சி துணைத் தலைவர், உங்க சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், அம்மா பேரவை செயலாளர், மாவட்ட செயலாளருக்காக சொல்லல. இப்ப என்ன தெரியுமா திமுக சொல்லியிருக்காங்க? சும்மா சில்லறை வியாபாரம்லாம் பார்த்து சில்லறை பொரிய ஐரமீன்லாம் இருக்கக்கூடாது, திமிங்கலம் மாதிரி கொள்ளையடிக்கணும். அதுக்கு ஒரு வழி செஞ்சிருக்கிறாங்க. பத்து நாளைக்கு முன்னாடி வான்வெளி கொள்கை tamilnadu வெளியிடுகிறது. வான்வெளி கொள்கைன்னா என்ன? நேர ராக்கெட் விடுறது. எலன் மஸ்க்னு அமெரிக்கால ஒருத்தர் இருக்கிறார், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த எலன் மஸ்க் அவர்கள் தான் உலகத்திலே தனியார் ராக்கெட்டை விடக்கூடியவர், விண்கலத்தை விடக்கூடியவர். இப்போ இங்க தமிழ்நாட்டுல ஒரு எலன் மஸ்கினுடைய வாரிசு உருவாயிருக்கிறார். அவர் தான் ஸ்டாலினுடைய வாரிசு சபரீசன். வான் ஸ்பேஸ். மொட்டை மண்ட உதவி என்னடா சொல்லு புரியாதெல்லாம் சொல்ற அப்படின்னு புரியாம தான் அடிக்கிறாங்க தாயி. வான் ஸ்பேஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப இந்த அக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த அக்கா மாவு ஆட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா மாவு வீட்டுக்கு வராது, நேர karunanithi குடும்பத்துக்கு போகும். அப்படி ஒரு கனெக்டிவிட்டி. அது மாதிரி இப்போ இங்க இருக்கக்கூடிய பாஸ்கரும் நம்ம பாவடியானும் ஒரு ராக்கெட் விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ராக்கெட் அவருது, லாபம் சபரிசனுது. அப்படி ஒரு திட்டத்தை பாஸ்கர் ராக்கெட் விடுவாரா, ராமசாமி ராக்கெட் விடுவாரா? நாங்க அதிகபட்சமா சிவகாசியில வாங்கின ராக்கெட் தான் விட்டுருக்குறோம். ஆனா இன்னைக்கு இவங்க விடுற ராக்கெட் என்னன்னா நோ ரீட்டைல் சேல்ஸ், சில்லறை வியாபாரமே கிடையாது, மொத்த வியாபாரம். ஒரே ராக்கெட்ல மேல போக வேண்டியது, விண்கலத்தை கொண்டு போக வேண்டியது, மொத்தமா அடிச்சிட வேண்டியது. இங்க யாரு ராக்கெட் விட்டாலும் சரி, ராக்கெட் உங்களுது, லாபம் அவங்களது, சட்டம் உங்களது, மாப்பிள்ளை அவங்களது. அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வகுத்து இன்னைக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இது பொய்னா என் மேல போலீசார் வழக்கு போடலாம். நான் நீதிமன்றத்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறேன். வான் ஸ்பேஸ்ல tamilnadu சட்டமன்றம் இன்னைக்கு வான்வெளி கொள்கை வெளியிட்டிருக்கிறாங்களே, அது தமிழ்நாட்டுக்காகவா இல்ல karunanithi யுடைய ஸ்டாலினுடைய வாரிசு சபரீசனுக்காகவா? இன்றைக்கு நாங்க வந்து புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது, நான் வருவாய்த்துறையாக இருக்கிற போது, வருவாய்த்துறை அமைச்சராக குலசேகர பட்டணத்திலே நாம் இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி முன்னூறு ஏக்கர் அரசு நிலத்தை நம்முடைய இஸ்ரோ நிறுவனத்திற்கு ஒதுக்கி கொடுத்தோம். இப்ப இஸ்ரோ நிறுவனத்திற்கு பக்கத்துல இருக்கிற அந்த இடமெல்லாம் யாருன்னு போய் விசாரிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் karunanithi குடும்பத்துக்கு சொந்தம். நீ கேட்கலாம், ஏன்டா மொட்டை மாட்டாங்க ராக்கெட் விட்டாங்க, எதை விட்டாங்க, நீ முதல்ல சோறை போட்டு சேலையை கொடுத்தா நாங்க வீட்டுக்கு போவோம். ராக்கெட் இல்லை இது. ஆண்டவனால கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. ஆகவே உங்கள் பாதங்கள் தொட்டு நான் சொல்லுகிறேன், புரட்சி தமிழர் ஐயா edapadiyar முதலமைச்சராக வந்தால்தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இது சத்தியம். ஏன்னா இன்னைக்கு ஸ்டாலின் நாங்க பாக்குறோம், நேருக்கு நேரம் பாக்குறோம். இங்கதான் உட்கார்ந்து இருக்கிறாரு ஸ்டாலின். நான் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கேன் உங்க புண்ணியத்துல. நீட் தேர்வு ரகசியம் பைக்கெட்ல இருக்குன்னாரு. எட்டி புடிச்சு பைக்கெட்ல எடுத்துடலாமான்னு பார்த்தேன். ஆனா பைக்கெட்ல ஒண்ணுமே இல்ல. அது வந்து உதயசூரியன் சின்னம் தான் போட்டிருக்குது. ஆனா பச்சை பொய் பேசுறாங்க. ரூம் போட்டு யோசிப்பாங்க போல இருக்கு சட்டமன்றத்துக்கு வந்து. நீட் தேர்வு யாரா கொண்டு வந்தது? திமுக காங்கிரஸ் சொன்னா இல்ல, அதிமுக. ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அரசு பள்ளியில படிக்கிற மாணவ செல்வங்களுடைய மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்காக இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற வகையில இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், Constitution of India article one sixty two, இன்றைக்கு நம்முடைய ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் தரவில்லை என்றால் அந்த சட்ட மசோதாவை முதலமைச்சர் நிறைவேற்றலாம் என்று ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை இந்தியாவுக்கு எடுத்து காட்டார். இந்த மாசுன்னு ஒரு சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்கான். அதனால பாத்தீங்கன்னா நடந்துகிட்டே இருப்பான். என்னன்னு கேட்டா நடக்கிற வியாதி இல்லைங்க, நாங்க மரத்தால ஓடிக்கிட்டே இருக்கோம். ஐயோ ஆஸ்பத்திரி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாரியா அப்படின்னு சொன்னா, எனக்கு வேலை நடக்கிறதுன்னு நடந்துகிட்டே இருக்கிறான். தூக்க மாத்திரை கொடுத்தாலும் தூங்க மாட்டான், நடந்துகிட்டே இருக்கிறான். அதே சொல்றான், ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் எங்க தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே ஆளுநரிடத்துல போராட்டம் நடத்தினார். அதனால் இந்தியாவிலே ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி டூ செயல்படுத்துற இருக்கிற வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வன், துரைப்பாண்டி, இங்க இருக்கிற வழக்கறிஞர் எல்லாம் இருக்கிறாங்க. எந்த முதலமைச்சரும் அதுல கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதுல கை வச்சா அவர்களுக்கு பதவி போயிடும், ஆளுநர் கோவம் வந்துடும். ஆனால் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar என்ன தெரியுமா செய்தார்? எனக்கு என் பதவி முக்கியம் அல்ல, இந்த மாணவ செல்வங்களுடைய மருத்துவ மாணவ கனவை நிறைவேற்றுவதற்காக நான் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு சட்டமன்றத்தில் நான் எந்திரிச்சு சொல்றேன், அந்த ஜீவோ எடுத்து சொல்றேன். சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் தம்பி எடுத்து சொல்றேன், அந்த பசங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, பச்சை பொய் பேசுறாங்க. அவர் பக்கத்துல வச்சுக்கிட்டு அங்க ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்காரு, udhayanidhinstalin உட்கார்ந்துருக்காரு, துரைமுருகன் உட்கார்ந்துருக்காரு, எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க, article one sixty two constitution of India, இந்த பாருங்க அரசாணை போட்டிருக்கிறோம் அப்படின்னு. அதெல்லாம் எங்களுக்கு படிக்க தெரியாது போய்.
எங்காவது போராட்டம் பண்ணா அதெல்லாம் வந்துச்சு. இதுதான் இந்த இருட்டு குத்துல கும்ம குத்துன்னு குத்துறது. அது ஏன்னா எதுக்குமே ஒத்துக்கிற மாட்டாங்க. இதே மாதிரி எதை சொன்னாலும் நாங்க தான் கொண்டு வந்தோம், நாங்க தான் கொண்டு வந்தோம், நாங்க தான் கொண்டு வந்தோம். நாங்க என்னத்தா கொண்டு வந்தீங்க? ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி என்னடா ஆச்சுன்னு கேட்டா பதில் இல்லை. அது இதுதான் சார் நிலவரம். அதுக்காகத்தான் இத்தனை பேர் வந்திருக்கிறோம். எடப்பாடியாருடைய கோட்டை, அம்மாவுடைய கோட்டை, புரட்சி தலைவருடைய கோட்டை. தேர்தலில் பத்தாயிரத்தி ஐம்பது வாக்குகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெற்றுத் தந்தவர்கள் நீங்கள் என்ற அடிப்படையிலே. பொதுச்செயலாளர் என்ன உத்தரவிடுறாரோ, நாளை காலையில யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவருக்கு இரட்டை இலை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.